அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டுகள் ராசி பலன்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நாம் இந்த ராசி பலன்கள் இன்றைக்கி மிதுன ராசியை பற்றி இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பு புத்தாண்டப்போ மிதுன ராசிக்காரர்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ராசி அதிபதி அந்த புத பகவான் பார்த்திங்கன்னா இவங்க ராசிக்கு ஏழாம் வீடான தனுசு ராசியில் இந்த ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து இவர் ராசியை பார்க்கறது ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாத இந்த ஆண்டு முடிச்சே வந்து பார்த்திங்கன்னா அவர் மீண்டும் வந்து அதே தனுசு ராசியில் வந்து உட்காந்துருவார் ஒரு ரவுண்ட் அடித்து. ஸோ அதனால் எங்கே ஆரம்பித்தாரோ அங்கேயே வந்து நிற்கும். ஸோ அந்த மாதிரி இந்த மிதுன ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு அதே மாதிரியே ஒரு நிலைன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இந்த ஆண்டு நடக்கப்பட்ட இந்த கிரக பயிற்சிகள் ராகு கேது சனி பகவானோட பயிற்சி குரு பயிற்சி இருக்குது. ஸோ இது இந்த இதில் வந்து இந்த சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் வந்து இவர்களுக்கு ஒரு வித நன்மைகள் நிறைய நடக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த மிதுன ராசி அப்படின்னு நம்ம சொல்லிச்சு இது வந்து ஒரு உபய ராசி. ஸோ இந்த ராசி அப்படின்னு அதிபதி பார்த்திங்கன்னா புத பகவான். ஸோ புதன் அப்படின்னு சொல்லிச்சு அறிவு கிரகம். ஸோ அதனால் இந்த மிதுன ராசிக்காரர் பொதுவாகவே வந்து பார்த்தோம் அப்படின்னா அறிவு புது சா புத்தி சாதுரியம் மிக்கவர்களாக இருப்பாங்க, பேச்சாற்றல் நிறைந்தவர்களாக இருப்பாங்க, சிறந்த பேச்சாளர்கள் கூட நம்ம சொல்லலாம். அதனால் எந்த சமயோஜித புத்தி இருக்கும், யார்கிட்ட எப்படி என்ன பேசணும் அப்படின்றத பார்த்து பேசுவாங்க. ஒரு கலகலப்பு பேர் வழியாக ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் கூட இவங்க இதில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட இந்த புத படிப்பில் நல்லா வல்லவர்கள்னு சொல்லலாம். இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு வந்து மூன்று பகுதியாக நம்ம பிரிச்சிடலாம். அதாவது ஜனவரி டு ஏப்ரல் வரைக்கும் ஒரு மாதிரி, மேலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும், செப்டம்பர் டு டிசம்பர் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஃபஸ்ட்டு நான்கு மாதங்கள் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஒரு சமநிலை அப்படியே ஒரு நார்மல் இதுவாக அப்படியே போகிற மாதிரி இருக்கும். ஸ்லோ மெதுவாக ஃப்ளைட் பிக்கப் பண்ணுற மாதிரி தான். ஸோ அதனால் ஃப்ளைட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மே மாதத்துக்கு அப்புறம் ஆகஸ்ட் வரைக்கும் அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நல்ல ஏற்றங்கள், நிறைய சிறப்புகள், நிறைய பெருமைகள் எல்லாம் சிறந்த இதுவாக இருக்கும். அதுக்கு அடுத்த கடைசி நான்கு மாதங்கள் வந்து செப்டம்பர்லேருந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சவால்கள் நிறைந்ததாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது இந்த பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு ஸோ இந்த ஆண்டு இந்த குரு சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது எப்படின்னா குடும்பத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், திருமணம் ஆகாதவருக்கு திருமணம் அமைய வாய்ப்பு உண்டு, புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வீடு வண்டி வாங்கின யோகம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. ப அப்போ அதே மாதிரி வந்து இடமாற்றம் இருக்கும். இப்போ உத்தியோகத்தில் வந்து ஒரு சிலருக்கு தொழில் மாற்றம் இருக்கலாம், ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா பதவி ப்ரமோஷன் நிச்சயமாக உண்டு, இன்க்ரிமெண்ட் இருக்குது, எல்லாமே நிறைய இருக்கும், சந்தோஷங்கள் நிறைந்ததாகவே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு வந்து ச பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சமநிலையில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு சில சமயத்தில் வந்து ஒரு ஒரு நல்ல பணம் திடீர்னு இன்க்ரிமெண்ட் ஏதாவது வந்துச்சுன்னா கூட அதுக்கு முன்னாடியே இவங்க ஏதாவது ஒரு செலவு வச்சுப்பாங்க. ஏதாவது புது ஃபோன் வாங்குறதா இல்லை வண்டி வாங்குறதா, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவுகள் வந்து ஒரு செய்து முன்னாடியே ப்ரீ பிளானாக வச்சுருவாங்க. ஸோ அதனால் ஒரு பொருளாதார பொறுத்த வரைக்கும் ஒரு சமநிலையிலே இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்க்கச்சே வந்து இவர்கள் தொழில்கள் பண்ணச்சே வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். அந்த தொழில்கள் அமைக்கும் போது ஒரு சிலருக்கு வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தை வச்சு கோச்சாரத்தை க க தசாபுதி வச்சு அமைச்சா அது நல்ல யோகம். ஏன்னா பொதுவாகவே தொழில் நல்ல ஏற்றங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். புதுசாக உத்தியோகம் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு ஒரு நல்ல ஆண்டாக கூட இது இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். சனி பகவானோட பார்வை இருக்கிறதுனால பார்த்தலாம். உங்கள் லாப உங்கள் ராசிக்கு பத்தில் சனி பகவான் வருங்காலம் அது கர்மஸ்தானம் அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொன்னாலும், ஸோ அந்த குரு பகவானோட வீடாக இருக்கிறதுனால நல்ல ஒரு இது படிப்பு விஷயங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். படிப்பு சம்மந்த விஷயங்கள் நல்ல முன்னேற்றங்கள் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். தொழில் முனைவோருக்கு ஒரு ஏற்ற ஆண்டாக கூட இது அமையுன்னு கூட நம்ம சொல்லலாம். அவங்களுக்கு பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு சில சமயத்தில் இவங்க மன சஞ்சலத்தில் ஒரு சமயத்தில் டென்ஷனில் வந்து வார்த்தைகள் விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உணவு பழக்க வழக்கங்களில் ஒரு சில கட்டுப்பாடை இவங்க மேற்கொண்டாங்க அப்படின்னா ஆரோக்கிய குறைபாடுகளை தப்பிக்கலாம். ஏன்னா வந்து இவங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதேமாதிரி பயணங்கள் நிறைய செய்வாங்க. அப்படி பயணங்கள் செய்யும்போது வண்டியில் பயணம் போது அதிக கவனமாக இருக்கிறது சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அதேமாதிரி வந்து உத்தியோக தொழில் பண்ணுவோர் கூட்டாளிகள் தொழில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்து பண்ணுறது மேலும் சிறப்பு. தனியாக பண்ணுறது நல்லதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால் இவர்கள் ஏற்றங்கள் நிறைய இருக்கும் வாழ்க்கையில், நிறைய முன்னேற்றங்கள்லாம் இருக்குன்னு கூட சொல்லலாம். மற்றபடி இவர்களுக்கு போகிற இடங்கள்லாம் வெற்றின்னு தான் சொல்லலாம். இப்போ ஏற்பட்டு பிரயாணங்களாக போகிறாங்கன்னா அது ஒரு நிச்சயம் வந்து இவங்களை வெற்றி காத்துன்னு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கும் அவங்களுக்கு. அதான் சொன்னேன் உங்களுக்கு ஏப்ரல் டு அதாவது மே டு ஆகஸ்ட் செப்டம்பர் வரைக்கும் ஒரு நல்ல ஏற்றம், நல்ல நிறைய விஷயங்கள் நிறைய நடக்கும். அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அவங்களுக்கு தொழில் முனைவோருக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றங்கள் இருக்கும். பதவி ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்கும். திருமணம் திருமண அமைப்பு யோகம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். வீடு அமையாதவர்களுக்கு வீடு அமையும் பாக்கியம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. அதனால் வந்து ஒரு எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு கூட அந்த காலகட்டங்கள் இவங்களுக்கு இருக்கும். ஒரு பீக் பீரியடுன்னு கூட நம்ம சொல்லலாம் அந்த காலகட்டங்களில். அதனால் வந்து அந்த இடத்துல வந்து இவங்க நிறைய இருப்பாங்க. அந்த உடன்பிறப்புகள் போச்சு வந்து ஒரு சில மன ச சஞ்சலங்கள் ஒரு சில சமயத்தில் ஏற்படும். ஸோ அதனால் அவங்ககிட்ட வச்சு கொஞ்சம் பார்த்து பேசுறது சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு. ஸோ பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வந்து சேரும் கூட நம்ம சொல்லலாம் அவங்களுக்கு அவங்க மூலியமாக. அதனால் வந்து இவர்களுக்கு வந்து பேச்சு திறன் எல்லாமே இருக்கும். நல்ல இது, நல்ல முன்னேற்றங்கள், வாழ்க்கையில் நல்ல ஏற்றமான ஒரு ஆண்டாக கூட இந்த ஆண்டு இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். சனி புத பகவானோட பார்வை டேரெக்டாக அந்த இதுலேயே இருக்கிறதுனால அது ஒரு சிறப்பு. அதனால் புதன் வந்து கல்வி கிரகம், அறிவுக்கு சமயோஜித புத்தி வேறு புதன். அதனால் அதுக்கேற்ற மாதிரி சமய சந்தத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற பேச்சுக்கள் செயல்கள்லாம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கடவுள் வழிபாடு, இது இறை இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, கடவுள் கடவுள் வழிபாடு இவங்க செய்யாங்க செய்தாங்க அப்படின்னா வந்து மேலும் சிறப்புகள் இவங்க நிறையா இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அப்படி வழிபாடு செய்யறதுனால இவர்களுக்கு இருக்கக்கூடிய சில தடைகள் தாமதங்கள் இருக்குச்சு, அதில் வந்து கொஞ்சம் ஈஸியாக வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரி, இந்த தடைகள் தாமதங்கள் சஞ்சலங்கள் வந்து சிக்கல்கள் வேலைகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த செப்டம்பர்லேருந்து டிசம்பர் இந்த காலகட்டங்கள் இவங்க கொஞ்சம் அதிக கவனத்தோடு இருக்கிறது சிறப்புன்னு சொல்லலாம் நம்மளுக்கு. ஸோ மற்றபடி இந்த ஆண்டு இவங்களுக்கு ஒரு சுப சுபீட்சமான ஆண்டாகவும் சுகங்கள் சுக சௌபாகியங்கள் நிறைந்த ஆண்டாகவும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் இருப்பார்கள்ன்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ இதோட இந்த பதிவு முடியுது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.